Praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை. சரி, எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? God bless you. Love you all in Christ. Right. 105ஆம் சங்கீதம் 40ஆம் வசனம். கேட்டார்கள், அவர் காடைகளை வரப்பண்ணினார், வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார். கேட்டார்கள், காடை வேணும்னு கொடுத்தார். ஆனா திருப்தி எதுல இருக்கு? வானப்பத்துல. மாம்சத்துல திருப்தி கிடையாது. கேட்டார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டதெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். ஆனா கர்த்தர் கேட்டதெல்லாம் கொடுக்கிறாரு. ஆனா அவங்க மைண்ட் மாறல, சிந்தை மாறல, வாழ்க்கை மாறல, மனசு மாறல, அப்படியே தான் இருக்கிறாங்க. கேட்டார்கள், கர்த்தர் கொடுத்தார். ஆனா சாப்பிட்டவங்க கானானுக்குள்ள இருந்தாங்களா? ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் கேட்டதெல்லாம் கொடுத்தாலும் நம்ம வாழ்க்கையில தெய்வீக தன்மையும் மாற்றமும் இருக்கும். ரொம்ப முக்கியம். ஆனா எது திருப்தி ஆகுது? வானப்பம், கர்த்தருடைய வார்த்தை, வானத்திலிருந்து கொடுக்கப்பட்ட மன்னா தான் அவர்களை திருப்தியாக்கும். பூமியிலிருந்து வருகிற காடை திருப்தி அல்ல, வானத்திலிருந்து உண்டாகிற மன்னா தான் திருப்தி. பரலோகம் தான் திருப்தி, பூமி திருப்தி அல்ல. இந்த வார்த்தையை நான் சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டீங்க. இந்த வார்த்தையை நான் சொன்னா யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. வானத்திலிருந்து வருகிறதா பரலோகத்திலிருந்து வருகிறதா ஒரு மனுஷனுக்கு திருப்தி, பூமியிலிருந்து வருகிற திருப்தி இல்ல மகனே, இல்ல மகளே, புரிந்து கொள் இயேசு நாமத்துல. பூமியிலிருந்து வருகிற பானம், பூமியிலிருந்து வருகிறது எதுவுமே திருப்தி இல்லை. யோசிச்சு பாருங்களேன், சைக்கிள் ஓட்டுறவனுக்கு சைக்கிள் மேல திருப்தி இருக்கு, பைக் வேணும் கேட்கறான்ல. பைக் ஓட்டுறவனுக்கு பைக் மேல திருப்தி இருக்கு, கார் வேணும் கேட்கறான்ல. கார் ஓட்டுறவனுக்கு கார் மேல திருப்தி இருக்கு, பிளைட்ல போய் நினைக்கிறாங்களே, பிளைட்ல போய் போய் இருக்கிறவனுக்கு திருப்தி இருக்கு. எந்த திருப்தியும் கிடையாது. ஆகாரத்தை எடுத்துக்கோங்க, வெரைட்டி வெரைட்டி, அந்த ஹோட்டல் சூப்பர், இந்த ஹோட்டல் சூப்பர், என்ன திருப்தியை கொடுத்துச்சு இல்லையே. வடவடையா சாப்பிட்டாலும் திருப்தி கிடையாது. அங்க வடை நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, திருப்தியே வராதுங்க ஆகாரத்துல. வகை வகையான உடுப்பு உடுத்தாலும் திருப்தி வராது. ஏங்க எவ்வளவு ஆபரணங்கள் சில பேர்ல அப்படியே ரொக்க ரொக்கமா வச்சிருப்பாங்க. No satisfaction. அக்கா உனக்கு தான் பேசிட்டு இருக்கிற, முறைக்காதீங்க, உண்மைதான் சொல்லிட்டு இருக்கிற. நீங்க இருக்கிற நகையில உங்களுக்கு திருப்தி இருக்கா? மறுபடியும் கடைக்கு போனா இதை விட இதை கொடுத்துட்டு அதை எடுத்தா என்ன, அதை எடுத்தா என்ன, அது புது மாடல், அதை எடுத்தா என்ன, திருப்தி வராது. சரி, அந்த புது மாடல் எடுத்தா நமக்கு திருப்தி வந்துச்சா? வராது. உலகத்தில் நீ பார்க்கிற எதுவுமே நோ, not at all. எவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல் தங்கினாலும் நோ, not satisfied. வேதம் சொல்கிறது, வான அப்பத்தினால் பரலோகம் தான், பரலோக ஆசீர்வாதம் தான், கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் தான், கர்த்தருடைய வார்த்தை தான், கர்த்தருடைய பிரசன்னம் தான், கர்த்தருடைய அபிஷேகம் தான். இதை நீங்க அனுபவிச்சாதான் புரியும். நான் சொன்னா உங்களுக்கு என்னையே ஒரு மாதிரி தான் பார்ப்பீங்க. I am talking very practical.
இப்ப நான் நின்று பேசுகிறேனே, யாரை சார்ந்து பேசுறான்? ஏசப்பா சார்ந்து. ஏசப்பா என்கிட்ட சொல்ல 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 உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேனே, இதுல எனக்கு ஒரு திருப்தி இருக்கு பாருங்க. அவருடைய வான அப்பம், வார்த்தை, ஆண்டவர் ஏசப்பா, சந்தோஷம், சுகம், சமாதானம். காசு சந்தோஷம் இருக்கும். யாருங்க சொல்றது காசு? சில பேர் சொல்ல காசு இருந்தா போதும். ஏய் கமான், காசு வாழ வைக்காது, கர்த்தர் தான் வாழ வைப்பார். உங்களோட பல கோடி வச்சுட்டு சாப்பிட முடியாது உட்கார்ந்து பல பேர் இருக்காங்க தெரியுமா? தூக்கம் இல்லாம இருக்கிறாங்க. கோடி நம்மளுக்கு தூக்கத்தை கொடுக்காது, கர்த்தர் தான் உறக்கத்தை கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். சோ உங்களுக்கு ஒரு திருப்தி, மன சாட்டிஸ்பாக்சனா போய் படுங்க. திருப்தி அந்த நாள முடியுங்க. திருப்திகரமா எல்லாத்துக்கும் ஆண்டவர் நன்றி சொல்லி நாள முடியும். ரைட், சரிங்களா? சோ உங்களுக்கு ஒரு நிச்சயம் ஒரு அற்புதம் காத்து அவர் அழகாக நடத்துவார். அமர்ந்த தண்ணீரண்டையில உங்களை நடத்தி கொண்டு போகிறது இந்த நாளில் பார்க்கிறீர்கள். வானம் திறக்கப்படுகிறது, வியாதி நீங்கட்டும், பொல்லாத வியாதியோட சபிக்கிறேன், சரத்துட்டு போ. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you. God bless you. God bless you.